Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம செய்தித்தாளை புரட்டும் போது ஏதாவது ஒரு பகுதியில் ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த விவசாயி பாதிக்கப்படுகின்ற செய்தியை நம்ம வழக்கமாக அன்றாடம் செய்தித்தாள்களில் பார்த்துட்டு இருக்கோம். தக்காளி வீழ்ச்சி, விலை கட்டுப்படியாகலை, கத்திரிக்காய்க்கு விலை கட்டுப்படியாகலை, பாலுக்கு விலை கட்டுப்படியாகலை அப்படிங்கிற விவசாயிகளுடைய அடிப்படை வாழ்வு ஜீவாதார பிரச்சனை பற்றி தினம் செய்தித்தாள்களில் ஏதாவது ஒரு இடத்துல செய்தி வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு எழுபது ஆண்டு காலத்தில் விவசாயிகளுக்கான ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்புக்கான எந்த திட்டத்தையுமே மத்திய மாநில அரசுகளால் கொடுக்க முடியாத ஒரு சூழலில் தான் இன்றைக்கு வரைக்கும் நம்ம நாடு போயிட்டுருக்குது. இப்போ இந்த இருபது முப்பது நாள்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்னென்னா, மாம்பழ உற்பத்தியாளர்கள், அதாவது மாந்தோட்டம் வச்சிருக்கிற விவசாயிகளுடைய விலை கட்டுப்படியாகலைங்கிற கோரிக்கை, அவங்களுடைய பிரச்சனை உண்மையிலேயே இரத்த கண்ணீரை வர வைக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்குது. சராசரியாக கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னிருந்து, கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டுகள் எல்லாமே தொடர்ந்து கிலோ நூறு ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் வரைக்கும் விலை கொடுத்து வாங்கப்பட்ட மாம்பழங்களை இந்த வருஷம் கிலோ நாலு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய்க்கு விற்க வேண்டிய சூழலுக்கு மாம்பழ விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படி நம்ம மார்க்கெட்டில் கடைகளில் முந்நூறுரூவா இரநூறுவாய்க்கு நம்ம மாம்பழத்தை விலைக்கு வாங்கினாலும் அந்த பணத்தின் எழுபது விழுக்காடு தொகை விவசாயிக்கு போகுதானா கண்டிப்பாக போகாது. எழுபது விழுக்காடு தொகை வணிகர்களுக்கும் இந்த இடைத்தரகர்களுக்கும் தான் போய் சேருமே தவிர விவசாயிக்கு முப்பது விழுக்காடு தான் போய் சேரும். அந்த தொகையும் கூட இந்த வருஷம் முழுமையாக விவசாயிகளுக்கு போய் சேரல. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக மாம்பழ விவசாயிகள் ரெண்டு விதமான சிக்கல்களில் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா, முதல் பிரச்சனை, மாம்பழ விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற விவசாயிகள் எல்லாமே தங்களுடைய நிலத்தை பெரும்பாலானோர் வேறு வியாபாரிகளுக்கு இடத்த குத்தகைக்கு விட்டுறாங்க. அதாவது ஒரு அஞ்சு ஏக்கர் எட்டு ஏக்கர் மாந்தோப்பு வச்சுருக்கிறவங்க அதை தங்களுடைய பராமரிப்பில் வச்சு பராமரிக்க முடியாத காரணத்தினால் குத்தகைக்கு வந்து கேட்கக்கூடிய மாம்பழ வியாபாரிகள்கிட்ட குத்தகைக்கு விட்டாங்க. இந்த மாதிரி மாம்பழ தோப்புகளை குத்தகைக்கு எடுக்கிற வியாபாரிகள் இருக்காங்க. ஏற்கனவே பாக்குத்தோப்பு தென்னந்தோப்பு எல்லாம் குத்தகைக்கு எடுத்து வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சமீப காலங்களில் மாந்தோப்பை குத்தகைக்கு எடுத்து அதிலிருந்து மாங்காய் பறிச்சுக்கிற வியாபாரிகள் நிறையா வந்துட்டாங்க. அடிப்படையில் அந்த தோப்புக்கு தண்ணி பாய்ச்சக்கூடிய வேலையை மட்டும் அந்த தோட்டத்துக்காரர் செஞ்சாருன்னா போதும். மீதி எல்லாமே உரம் கொடுக்கறது, மருந்தடிக்கிறது எல்லாமே குத்தகைதாரர் பார்த்துக்குவார். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை குத்தகையை ரெனியூவல் பண்ணிக்கிறதா அவங்க பேசுவாங்க. அப்படி குத்தகைக்கான ரெண்டு ஆண்டு பணத்தை முன்பணமாக கொடுத்துட்றாங்க. மூன்றாவது ஆண்டுடைய இறுதியில் ஒரு பகுதி பணத்தை கொடுத்துட்றாங்க. இந்த அடிப்படையில் குத்தகைக்கு இருக்குது. இப்படி குத்தகைக்கு பிடிக்கிற பெரும்பாலான வியாபாரிகள் மாம்பழ உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக ஒரு முக்கியமான பிரச்சனை செய்கிறாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, கல்தார் அப்படிங்கிற ஒரு ரசாயனம். இந்த ரசாயனம் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய தயாரிப்பு. இது மாம்பிஞ்சு பிடிக்க வைக்கக்கூடிய திறனை அதிகப்படுத்துறதுக்காக அது ஒரு ஊக்க மருந்தாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அது நோக்கம் இப்போ வேறு மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மருந்தில் ரெண்டு மில்லி மருந்தை ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை மாமரத்தினுடைய அடி வேர் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஆறு அடி சுற்றளவில் ஒரு மூணு நாலு இடங்களில் கடப்பாரில் குழி போட்டு அந்த குழியில் ஒரு ஒரு அடி ஆழம் ஒன்றரை அடி ஆழத்துக்கு கீழே அந்த ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டோம்னா அந்த தண்ணி ஊற்றப்பட்ட தொண்ணூறு நாள்களுக்குள்ளாக மாமரம் பூ பூக்க ஆரம்பிச்சிடும். பூ பூக்க ஆரம்பிச்சோன்னா எந்த சீசன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து குறிப்பிட்ட பருவத்தில் தான் பூக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்போ நீங்கள் அந்த கல்தார் கலந்த தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அடுத்த அறுபதுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே மாமரம் பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு அடுத்த நாலு மாதத்தில் நம்ம மாம்பழத்தை அறுவடை பண்ணிடலாம். இது மாமரத்தினுடைய பூ பிடிக்கிறதுக்கான ஊக்க மருந்தாக அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அது மார்க்கெட்டுக்கு வந்த பிறகு பல்வேறு விதமான மாற்றம் பெற்று இப்போ சராசரியாக ஒரு ஏக்கர் பரப்பளவுள்ள ஒரு தோப்பில் ஒன்றரை டன்னிலிருந்து ரெண்டரை டன் மாங்காய் அப்படிங்கிறது தான் சராசரி மரத்தினுடைய கொள்முதல், அதாவது அதனுடைய உற்பத்தி திறனாக இருந்தது. இந்த கல்தார் ஊக்க மருந்தை பயன்படுத்துவதன் மூலமாக ஒன்றரை டன்னிலிருந்து ரெண்டு டன் வரையிலான மாம்பழத்தை உற்பத்தி செய்து கொடுத்த அதே ஒரு ஏக்கர் நிலத்தில் இருக்கிற மாமரங்கள் ஐந்து டன்னிலிருந்து ஆறு டன் வரையிலும் அளவுக்கு அதிகமான மாங்காய்களை உற்பத்தி பண்ணி கொடுக்குது. இப்போ ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் குத்தகைக்கு எடுத்திருக்க ஒரு நபர் ஒரே ஆண்டில் அந்த மூன்று ஆண்டுகளுக்கான குத்தகை தொகையில் கிடைக்கக்கூடிய அளவிலான மாம்பழத்தை அதிலிருந்து விளைச்சல் எடுத்துடுறாரு. அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கும் அவர் இதே மாதிரி கல்தார் மருந்தை கொடுத்து மாமரத்திலிருந்து ஈல்டு எடுத்துடுறாரு. நான்காவது வருடம் குத்தகைக்கு எடுத்த தோப்புக்காரருக்கு விட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஒரு கிளம்பி போயிடுவார். அதுக்கு பிறகு அந்த மரத்தில் பெரிய அளவிலான பாதிப்பு வரும். அதுக்கப்புறம் அது தோப்புக்காரருடைய பிரச்சனை தான், இது நமக்கு சம்மந்தம் இல்லை, நுகர்வோருக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை டன்னிலிருந்து ரெண்டு டன் மாம்பழத்தை விளைவிக்கக்கூடிய அந்த மரம் ஆறு டன்னாக விளைவித்ததுன்னா அதில் என்ன பலன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த பலனும் இருக்காது. மாம்பழம் அளவு பெருசாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல கவர்ச்சியான தோற்றத்தில் இருக்குமே தவிர அந்த ஒன்றரை டன் மாம்பழம் விளைவிக்கிறதுக்கான அதே சத்து தான் இந்த ஆறு டன் மாம்பழத்துக்கு இருக்கும். இந்த ஒன்றரை டன் மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அளவிலான சுவை தான் அந்த ஆறு டன் மாம்பழத்திலே இருக்கும். இது இன்றைக்கி இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாம்பழங்களை முந்தைய காலங்களில் ஒரு பதினைந்து ஆண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்னே எல்லாமே ஒரு மாந்தோப்பில் ஆறு முறை அறுவடை செய்யக்கூடிய யதார்த்தமான இயல்பு இருந்திருக்கு. அதாவது சித்திரை மாதம் பத்தாம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற அளவில் ஆறு முறை ஒரு மரத்தில் மாங்காய் அறுவடை பண்ணலாம். இதுக்காக விவசாயி ஒரு கணவன் மனைவியோ அல்லது ரெண்டு வேலையாளர்களோ ஒவ்வொரு மரமாக பார்த்துட்டு ஒரு மரத்துக்கு பத்து காய் பன்னிரெண்டு காயின்னு காயை பறித்து எடுத்து கொண்டுட்டு போய் சந்தையில் விற்கிற மாதிரி சூழல் இருந்தது. அப்போ மாம்பழமும் நல்ல மணமும் சுவையும் உள்ளதாக இருந்தது, யதார்த்தமாக விளைஞ்சு. இப்போ கல்தார் அமைப்பின் மூலமாக மாமரத்துக்கு பூ வர்றதுனால இந்த மாம்பூ எல்லாமே ஒரே வாரத்தில் வந்து ஒரே வாரத்தில் காய் அறுவடை பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த சூழல் வந்துடுது. கிட்டத்தட்ட ரெண்டு முறை அறுவடையில் அதை முடிச்சிடுறாங்க. பத்தாம் தேதி ஒரு முறை அறுவடை பண்ணாங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி அல்லது இருபத்தாறாம் தேதி இன்னொரு முறை அறுவடைங்கிற அளவில் முடிச்சிடுறாங்க. இப்படி ஒரு மரத்துக்கு நூறு காய் அப்படிங்கிற அளவில் பிடிக்க வேண்டிய காய் முந்நூறு நானூறு காயாக பிடிக்கும்போது இந்த காய்களை கையால் பறிக்கிறதுக்கெல்லாம் தயாராக இல்லை. பெரும்பாலான இடங்களில் மரத்தை உலுக்கி கீழே விழ வச்சு அதை பொறுக்கி எடுத்துடுறாங்க. அப்படி கீழே விழுகின்ற அந்த காய்கள் அடிபடாமல் இருக்கிறதுக்காக அதுக்கு வலை அந்த மாதிரி பல உபகரணங்களை பயன்படுத்தி எடுத்துடுறாங்க. இப்படி காய் உழுக்கும்போது பழுக்கின்ற நிலையில், அதாவது நாலு மூணு நாள் அல்லது நாலு நாளுக்குள்ளே பழுக்கிற மாதிரி நிலையில் இருக்கிற காய்களை தான் முதல்லலாம் பறிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, பதினஞ்சு நாளுக்கு பிறகு பழுக்கக்கூடிய காயும் விழுந்துருது, அதையும் பறிச்சிடுறாங்க. இருபது நாளுக்கு பிறகு பழுக்கக்கூடிய காயும் பறிச்சிடுறாங்க. ஒரு சில நேரங்களில் விவசாயிகள் இந்த வாரம் விலை விற்பனை நல்லா இருக்குது, அடுத்த வாரம் இந்த விலை கிடைக்காது, அதனால் காய் வெட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே கூட அதை பறித்து எடுத்துருங்க அப்படிங்கிற அளவில் பறித்து எடுத்துடுறாங்க. ஆக பழுப்பதற்கு தகுதியான நிலைக்கு முன்பாகவே காயை வியாபாரிகளும் விவசாயிகளும் பறித்து எடுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இப்படி மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய நபர்கள் அந்த காயை ஒரே நேரத்தில் பழமாக்குறதுக்கான சில ரசாயனங்களை வச்சுருக்காங்க. அதில் எத்திலீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ரசாயனத்தை தமிழ்நாடு அரசு உணவு பாதுகாப்பு கழகம், மத்திய அரசுடைய ஃபுட் சேஃப்டி கார்பரேஷன் எல்லாருமே அதை அனுமதிக்கிறாங்க. அந்த கரைசல் எத்தனால் கரைசலை பயன்படுத்தி பழுக்க வைக்கலாம். ஆனால் அது எப்படி பயன்படுத்தணுங்கிறதுல உணவு பாதுகாப்புத்துறை சில தெளிவான வழிமுறைகளை கொடுத்துருக்கு. அதை யாருமே இந்த குடோன்காரங்களும் சிறு விற்பனையாளர்களும் பெரு விற்பனையாளர்களும் கடைபிடிக்கிறதில்லை அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. குறிப்பாக எத்தனால் கரைசலை காற்று வடிவில், அதாவது திரவமாக இருந்தாலும் அதை காற்று வடிவில் ஸ்ப்ரேயர் மூலமாக ஒரு பெட்டிக்கு உள்ளே இருக்கக்கூடிய வைக்கோலில் அதை அடிக்கலாம். அதுக்கு பிறகு அதுக்கு மேலே ஒரு பேப்பரை வச்சு அந்த பேப்பருக்கு மேலே மாங்காய்களை அடுக்கி அதுக்கு மேலே பேப்பரை வச்சு அதுக்கு மேலே மீண்டும் வைக்கோலை வச்சு அந்த வைக்கோலுக்கு மேலே இந்த எத்திலீன் கரைசலை நம்ம அடிக்கலாம். அப்போ அந்த பெட்டிக்குள்ளே எத்திலீன் கரைசலினுடைய காற்று உள்ளே புகுந்து ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாளுக்குள்ளே மாம்பழத்தை பழுக்க வைக்கும். இது அனுமதிக்கப்பட்ட முறை. ஆனால் பெரும்பாலான வணிகர்கள் அந்த மாதிரி முறையாக செய்கிறதில்ல. ஒரே நேரத்தில் காய்களை கொண்டு வந்து அந்த காயில் இருக்கக்கூடிய அளவின் அடிப்படையில் ஒரு சிலதுக்கு பட்டும் படாமல் அந்த திரவ வடிவில் இருக்கிற எத்திலீனை காற்று வடிவில் செலுத்துகிறாங்க. ஒரு சிலதுக்கு காயினுடைய மேலேயே அடிக்கிறாங்க. ஒரு சிலது காயை அந்த எத்திலீன் கரைசல்களை போட்டு கலக்கி எடுத்து பேக் பண்ணி அனுப்பக்கூடிய சூழலும் நடக்கிறதா பல நண்பர்கள் சொல்கிறாங்க. அதை நம்ம சில இடங்களில் கண்ணால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இப்படி மாங்காய்களை பழுக்க வைக்கிற முறையை அரசு அதிகாரிகள் கடுமையாக கண்டுபிடிக்கிறதுக்கான போராட்டம் நடத்துகிறாங்க. பல இடங்களில் ஆய்வுக்கு போய் அது எப்படி பழுக்க வச்சுருக்காங்கிறத பார்த்துட்டு முறையான எத்திலீன் கரைசலில் அது ஸ்ப்ரேயர் மூலமாக காற்றாக மாற்றி தெளிக்கப்பட்டிருக்கிற பழங்களை தவிர மற்ற பழங்களை எடுத்து அழிக்கிற வேலைகளையும் செய்கிறாங்க. இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும் ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முந்நூறு நானூறு மாம்பழ குடோன்லேயும் அந்த அதிகாரிகளால் போய் ஆய்வு நடத்த முடியல. அவங்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் லாப நோக்கத்துக்காக பலர் விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினாலும் லாப நோக்கத்துக்காகவும் தவறான முறையில் பழங்களை பழுக்க வைக்கிறாங்க. இப்படி பழங்கள் பழுக்க வச்சு சந்தைக்கு வருது. இதை நம்ம மக்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய நுகர்வோர் ஒரு கிலோ மாம்பழம் வாங்குவோம், ரெண்டு கிலோ மாம்பழம் வாங்குவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு கடையில் போய் ஒரு ரெண்டு மூணு கிலோ மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்ட ஆரம்பித்தாங்கனாவே முதல் மாம்பழத்தை சாப்பிடும்போதே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல மாம்பழத்துக்கு மணம் கிடையாது. எந்த இடத்துல மாம்பழம் மண்டிக்கு போனாலும் மாம்பழம் வாசம் வீசும். ஆனால் இப்போ அது வர்றதில்லை. காரணம், மாம்பழம் முதிர்வதற்கு முன்பாகவே, அதாவது மாங்காய் முதிர்வதற்கு முன்பாகவே அறுத்து கொண்டாந்து அதை எத்தனால் கரைசலில் சேர்த்து பழமாக பழுக்க வச்சுறாங்க. அதுக்கு மணம் வீசாது, உள்ளபடியே சுவையும் இருக்காது. இப்போ மாங்காய் கடையில் போய் நம்ம நின்னோம்னா எந்த கடையிலையுமே மாங்காயினுடைய மாம்பழம் வீசுறதை நம்ம நுகர முடியாது. அதே மாதிரி தான் ஏதோ நடக்கிறது நடக்கட்டும், ஒரு ரெண்டு கிலோ குழந்தைய கேட்பாங்க, நம்ம வாங்கிட்டு போனோம்னா வீட்டில் போய் மாம்பழத்தை அறுத்து சாப்பிட்டா அதில் சுவையும் இருக்காது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்தார் கரைசல் கொடுக்கப்பட்டு ஒரு டன்னுக்கு பதிலாக அஞ்சு டன் விளைவிக்கிற மாம்பழத்திலும் சுவை இருக்காது. அதே மாதிரி ஓரளவுக்கு நல்ல நிலங்களில் சரியான முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட மாம்பழமாக இருந்தாலும் இந்த எத்தனால் கரைசலில் அப்படியே முக்கி எடுத்திருக்கும் போது அதில் சுவை அடிபட்டு போயிருக்கும், அதுலேயும் சுவை இருக்காது. ஆக மாம்பழம் வாங்கக்கூடிய ஒரு நுகர்வோர் தமிழ்நாட்டிலேயோ இல்லை மற்ற இந்தியாவுடைய வேறு பகுதியிலையோ ஒரு முறை மாம்பழத்தை வாங்கினார்னா திரும்ப அந்த ஆண்டு முழுவதும் மாம்பழம் வாங்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குதுங்கிற அளவில் மா விற்பனை ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கி இருக்குது. இதுதான் மா விற்பனைக்கான வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா இது மட்டும் இல்லை. இன்னொரு பக்கம் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழ உற்பத்தியாளர்கள் தங்களுடைய மாங்காய்களை நேரடியாக இங்கே இருக்கிற நுகர்வோர்களுக்கு மட்டும் அனுப்பி விற்பனை செய்ய முடியாது. நுகர்வோருடைய தேவையை கடந்து உற்பத்தியாகி வரக்கூடிய மாங்காய்களை வாங்கி அதை அரைச்சு கூழாக எடுத்து அந்த கூழை ஏற்றுமதி செய்யறதுக்கான மாங்கூழ் தொழிற்சாலைகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு முப்பது நாற்பது தொழிற்சாலைகள் இருக்குது. இந்த முப்பது நாற்பது தொழிற்சாலைகளையும் ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் ஆயிரம் டன் மாங்கூழ் உற்பத்தி அப்படிங்கிற அளவில் மாம்பழ கூழ் தயாரிக்கிற வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இது வெளிநாடுகளுக்கும் இந்தியாவுடைய பிற மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி ஆகுது. இந்த மாங்கூழ் உற்பத்தியாளர்கள் இந்த ஆண்டு மாம்பழத்தை சரியாக கொள்முதல் பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை விவசாயிகள் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் மாங்கூழ் உற்பத்திக்காக மாம்பழத்தை விவசாயிகள் மொத்தமாக பறிச்சுட்டு போய் எடை போடும்போது ஒரு டன் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்றுருக்குது. எவ்வளவு குறைவான ரேட் வந்தாலும் அதிகபட்சமாக நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஆண்டு மாங்கூழ் உற்பத்தியாளர்கள், அந்த ஆலை உரிமையாளர்கள் ஒரு சங்கம் அமைச்சுக்கிட்டு அந்த சங்கத்தின் மூலமாக ஒரு குறைந்தபட்ச விலையாக ஒரு கிலோ அஞ்சு ரூபாங்கிற அளவில் கட்டுப்பாடு போட்டு கம்பெனிக்காரங்க எல்லாமே பேசி வச்சுக்கிட்டு அஞ்சு ரூபாய்க்கு மேலே கொடுக்கக்கூடாதுங்கிற முடிவில் எல்லா இடத்துலையும் மா உற்பத்தியாளர்கள் கொண்டு போகக்கூடிய மாம்பழங்களை காய்களை அஞ்சு ரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டேங்கிறாங்க. இதனால் எங்களுக்கு மிகப்பெரிய லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா யதார்த்தமாக இன்றைக்கி ஆள் பற்றாக்குறை இருக்கிற இந்த காலகட்டத்தில் மாங்காய் பறித்து அதை லாரியிலேயோ அல்லது வண்டியிலேயோ ஏற்றி மாங்கூழ் தொழிற்சாலை கொண்டு போகிறதுக்கான செலவே மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடுது. அதுக்கு மேலே எங்களுக்கு ஒன்றாயிரம் ரூபா லாபத்துக்கு நாங்கள் என்ன வியாபாரம் செய்ய முடியும்? மாமரம் பூவுக்கு வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே நாங்கள் வே அடி ம மரத்துக்கு சராசரியாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ மாட்டு எரு அல்லது ஆட்டுச்சாணம் நம்ம குப்பை கொடுக்கணும். அதுக்கு பிறகு அஞ்சு முறை மருந்தடிக்கணும். இடையில நோய் தாக்குதலேருந்து காப்பாற்றுறதுக்காக சொட்டு மருந்தும் நாங்கள் சில தண்ணியில் கலந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கவாத்து எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கே எங்களுக்கு ஒரு ஏக்கர் மாந்தோப்புக்கு வருஷத்துக்கு சராசரியாக முப்பதாயிரம் ரூபா செலவாகுது. இப்போ அஞ்சு ஏக்கர் மாந்தோப்பு வச்சுருக்க ஒரு விவசாயி ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பார். இந்த அஞ்சு ஏக்கர்லேருந்து பத்து டன் மாங்காயை நாங்கள் எடுத்துகிட்டு போய் அதை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டோம்னா ஏற்கனவே ஒன்றரை லட்சம் செலவு பண்ணதில் இதில் ஐம்பதாயிரம் ரூபா தான் வரும். இது இல்லாமல் மாங்காயை பறித்து எடுத்துகிட்டு போய் நம்ம மாம்பழக்கூழ் தொழிற்சாலையில் மூணு நாள் காத்திருந்து அதை போட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஆக ஒரு ஏக்கருக்கு மாம்பழ விவசாயிகளுக்கு அதிகபட்சம் இல்லை, குறைந்தபட்சமாக வச்சா கூட இருபதாயிரம் ரூபா இந்த ஆண்டு நாங்கள் இழப்பை சந்திச்சிருக்கிறோம். இதை பற்றி அரசும் அரசு அதிகாரிகளும் எந்த முடிவும் எடுக்கலை அப்படிங்கிறத பற்றி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான விவசாயிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாம்பழக்கூழ் தொழிற்சாலையில் கடந்த ஓராண்டுக்கு முன்னே வரைக்குமே குறைந்தபட்சமாக பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி ரூபாய்ங்கிற அளவில் கொள்முதல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு மட்டும்தான் அஞ்சு ரூபாய்ங்கிற அளவுக்கு மிக மோசமான விலையை கொண்டு வந்திருக்காங்க. மாம்பழ விளைச்சல் இந்த ஆண்டு அதிகமாக இருக்குங்கிறது உண்மைதான். ஏன்னா சரியான நேரத்தில் மழை பெஞ்சதுனால ரெண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உபரியாக வரக்கூடிய மா உற்பத்தி இந்த வருஷம் வந்துருச்சு. அதனால் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இவங்களால் பத்து ரூபாய்க்கு கொள்முதல் பண்ண முடியும் மாங்காயை, அதை நாங்கள் அதிகப்படியான ரேட்டுக்கு விற்க முடியும். ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், குறிப்பாக திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்களும் அமைச்சராக இருக்கக்கூடியவங்க தான் இந்த பகுதியில் மாங்கூழ் தொழிற்சாலையில் வச்சுருக்காங்க. இவங்களுக்குள்ள ஒரு அன்கோ போட்டுக்கிட்டு இந்த வருஷம் அஞ்சு ரூபாய்க்கு மேலே தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. இதில் அவங்க பெரும்பாலும் எல்லாருமே சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மதியழகன், இவர் கிருஷ்ணகிரி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் ஆவார். இவர் தான் இந்த பகுதியில் இருக்கிற மாங்கூழ் தொழிற்சாலையிலேயே பெரிய தொழிற்சாலைக்கு உரிமையாளர் தாங்க. இதை பற்றி நம்ம மதியழகன் எம்எல்ஏ கிட்டையும் பேசினோம். பேசும்போது அவர் இன்னொரு மாறுபட்ட கோணத்திலான ஒரு பிரச்சனையை சொன்னார். அதுவும் நம்மளால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் எல்லா மாங்கூழ் தொழிற்சாலையிலுமே ஆயிரம் டன், ஆயிரத்தி ஐநூறு டன், ரெண்டாயிரம் டன் அப்படிங்கிற அளவில் மாங்காய் அரைக்கப்பட்டு கூழ் உற்பத்தி செய்யப்பட்டது, ஏற்றுமதி செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டினுடைய மத்தியிலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜூஸ் தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாமே என்ன காரணத்தினாலோ, விலையேற்றமோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் அவங்க பாட்டில் அடைக்கக்கூடிய மாங்கூலினுடைய அளவு இருபது விழுக்காடு அப்படிங்கிற அளவில் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்ன வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜூஸ் நிறுவனங்கள் எல்லாமே இருபது விழுக்காடுன்னு இருந்த மாங்கூழ் கலவையினுடைய அளவை பதினோரு விழுக்காடாகவும் பன்னெண்டு விழுக்காடாகவும் குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து கடைசியாக இப்போ ஒன்பது விழுக்காடுங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுக்கு ஆயிரம் டன் மாங்கூழ் ஏற்றுமதி செய்யப்பட்ட அந்த இடத்துல இந்த வருஷம் ஐநூறு டன்னாக மாறிட்டுது. இன்னும் சில இடங்களில் நானூற்றம்பது டன்னாக மாறிட்டுது. அவங்களுக்கு நாங்கள் அனுப்பக்கூடிய மாங்கூழினுடைய அளவு குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி மேற்கத்திய நாட்டில் இப்போ இருக்கிற இந்த உள்நாட்டு சூழல் கலவரம் சார்பாக அங்கிருந்து மாங்கூழ் இறக்குமதி செய்யக்கூடிய சில நிறுவனங்களும் எங்கிட்ட மாங்கூழ் வாங்கலை. இதுதான் எங்களால் மாங்கூழை உற்பத்தி செய்ய முடியாததுக்கு இருக்கிற சிக்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கம்பெனிகள் வாங்கின மாங்கூழ்லேயே இன்னும் கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. எங்ககிட்டையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அரைச்சதில் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. இதையே விற்க முடியாத சூழல் இருக்கிற நாங்கள் புதுசாக விலை கொடுத்து மாம்பழத்தை வாங்கி கூழ் அரைச்சி எங்கே விற்பனை செய்யுங்கிற பிரச்சனைகளை தான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்களும் ரெண்டு ஆண்டுகள் மூணு ஆண்டுகள்லாம் மாங்கூழை வச்சுருக்க முடியாது. அதனால் இந்த வருஷம் நாங்கள் கொள்முதலை குறைச்சிட்டோம். அளவுக்கு அதிகமாக போட்டி ஏற்படும் போது அதுக்கான விலையும் குறையுது. இதுதான் காரணம். உள்ளபடியே இந்த ஆண்டு எல்லா ஆலை உரிமையாளர்களுக்குமே இழப்பு தான் ஏற்படும். ஏன்னா ஆயிரம் டன் ரெண்டாயிரம் டன் அரைச்சிக்கிட்டு இருந்த இடத்துல அதனுடைய அளவு பாதியாக குறைஞ்சிருக்கும் போது எங்களுக்கும் தொழிலாளர்களுக்கான ஊதியம், பராமரிப்பு செலவும் மிக மோசமான இழப்பீட்டை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இதுதான் யதார்த்தமான நிலைமை அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கிய காரணத்தையும் சொல்றாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் ஒரு லிட்டர் அளவு அப்படிங்கிற அளவிலான ஜூஸ் பாட்டில்களை விற்ற அந்த நிறுவனம் ஏதோ காரணங்களால், விலையேற்றத்தின் காரணமாகவோ அல்லது விலையை ஏற்ற முடியாதன் காரணமாகவோ அந்த ஒரு லிட்டர் அப்படிங்கிற அளவை எழுநூற்றம்பது மில்லியாக குறைச்சாங்க. ஓராண்டுக்குள்ளாகவே மீண்டும் அதை அறுநூற்றம்பது மில்லியாக குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி குழந்தைகள் குடிக்கக்கூடிய பாக்கெட் இரநூத்தி இருபத்தஞ்சி மில்லி இரநூத்தம்பது மில்லின்னு இருந்த சின்ன பாக்கெட்டை அவங்க ஓராண்டுக்கு முன்பாக இரநூறு மில்லியாகவும் அதுக்கு சில நாளுக்கு பிறகு நூற்றி எழுபத்தஞ்சு மில்லிங்கிற அளவுக்கு குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி பெரும்பாலான நிறுவனங்கள் நூற்றி ஐம்பது மில்லி அளவில் விற்றுக்கிட்டு இருந்த சின்ன டப்பா பாட்டில்கள் எல்லாமே அடுத்து நூற்றம்பது ஆக்கி இப்போ நூற்றி இருபத்தஞ்சு ஆக்கிட்டாங்க. இதன் மூலமாகவும் மாம்பழ கூழ் ஏற்றுமதியில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பெரும்பாலும் ஒரு குழந்தையோ அல்லது ஒரு பெரியவங்களோ ஒரு பாட்டில் வாங்கினாங்கன்னா அதை குடிச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்து இன்னொரு பாட்டில் வாங்கினதுக்கான அந்த சூழல் அந்த நேரத்தில் இருக்காது. அப்போ நூற்றி எண்பது மில்லி பாட்டில் வாங்கி குடித்தவங்க இப்போ நூற்றி இருபது மில்லி இருபத்தஞ்சி மில்லி பாட்டிலே வாங்கி குடிச்சு போயிடுறாங்க. இதிலும் மாம்பழக்கூழ் கலவையினுடைய அளவும் குறைஞ்சதுனால எங்களுக்கான மாம்பழக்கூழ் உற்பத்தி பாதிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கு. இதனால தான் நாங்கள் ஒரு அளவுக்கு மேலே மாங்காய் கொள்முதல் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாரு. இது எல்லாமே நம்ம ஊரில் நம்ம கண்ணு முன்னால் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம் தான். இதில் இருக்கிற பல பிரச்சனைகளை பற்றி நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. இதை எல்லாமே கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா அரசுக்கு தான் இருக்குது. தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த மாம்பழம் சார்ந்திருக்கிற இந்த விவகாரங்கள் எல்லாமே வருது. பெரும்பாலான அதிகாரிகள் சொல்கிறது என்னன்னா, உள்நாட்டில் மாம்பழத்துக்கான அந்த நுகர்வுத்திறன் குறையிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த கல்தார் தான் அப்படிங்கிறாங்க. இந்த கல்தார் ரசாயன கரைசலை கொடுத்து மாங்காய் உற்பத்தி பண்ணுறது பல விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்துது. குறிப்பாக சந்தையில் இருக்கிற நுகர்வோர்கள் ஒரு முறை மாங்காய் வாங்கி சாப்பிட்டவங்க, மாம்பழம் வாங்கி சாப்பிட்டவங்க மீண்டும் மாம்பழம் வாங்க முடியாத அளவுக்கு அதனுடைய சுவை இல்லாத போனதுனால அது விலகி போயிடுறாங்க. ரெண்டாவதாக மாங்கூழ் ஆலைகளுக்கும் இந்த கல்தார் பயன்படுத்தப்பட்ட காயை கொண்டு போகும்போது அவங்களுக்கும் இதே பிரச்சனை ஏற்பட்டு அவங்க ஒரு அளவீட்டின் அடிப்படையில் இப்போ மாங்காயை கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கும் கீழே ஸ்கேல் இருந்ததுன்னா அந்த மாங்காயை அவங்க வாங்குறதில்ல, விலை குறைவாக வாங்குறாங்க, இல்லை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த கல்தார் உற்பத்தி தான் தமிழ்நாட்டில் மா விளைச்சலை நாசப்படுத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தோட்டக்கலைத்துறை ஒத்துக்கிறாங்க. ஏன் இந்த கல்தாரை நீங்கள் தடை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறது, இந்த கல்தார் பயன்பாட்டை தடை செய்யணும்னா அது எங்கள் கையில் கிடையாது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் உரம் மற்றும் பூச்சி மருந்து விற்பனை கடைகள் இருக்குது. இந்த கடைகளை எல்லாம் கண்காணிக்கிறது, அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கறது, எந்த மாதிரியான பொருள்களை உற்பத்தி பண்ணி விற்கணுங்கிறது எல்லாமே வேளாண்மைத்துறை தான் கவனிச்சிட்ருக்காங்க. அதனால் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் தான் இதை பற்றி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் வேளாண் துறை அமைச்சரும் வேளாண் துறை செயலாளரும் இந்த நேரத்தில் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு போயிருக்காங்க. இங்கே இருக்கிற மா உற்பத்தியாளர்கள் மண்டை உடைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க. இது பற்றி ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் தான் போயிட்டுருக்கு. வேளாண்மை துறையில் இருக்கிற பெரும்பாலான அதிகாரிகள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மா உற்பத்தி உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ரசாயன உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களும் அதற்கான உற்பத்தியினுடைய அளவை ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தக்கபடி மாற்றுறாங்க. அதை முழுமையாக எங்களால் கண்காணிக்க முடியலைங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் போலியாக தயாரிக்கப்பட்ட மருந்துகள் வந்துடுது. அதாவது ஒரு டாட்டா நிறுவனத்தினுடைய மருந்து ஒரு லிட்டர் ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரரூவா வருது அப்படின்னா, அதே பேரில் உள்ளூரில் இருக்கக்கூடிய போலி நிறுவனங்கள் அந்த மருந்தை முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கெல்லாம் தயாரித்து கொடுக்குற அளவுக்கு வந்துடுறாங்க. இதை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உரக்கடைக்காரர் வாங்கி விற்பனை செய்கிறாங்க. இதன் மூலமாக பெரிய அளவிலான பாதிப்பு வருது அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் முழுமையாக கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு வேளாண்மை துறைக்கு இருந்தாலும் அவங்க அதை முழுமையாக கண்காணிக்கிறதில்ல. ஒட்டுமொத்தமாக தோட்டக்கலைத்துறை, வேளாண்மைத்துறை இப்படி இருக்கிற அந்த அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் எதுவுமே இன்றைக்கு வரைக்கும் விவசாயிக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் விவசாயிகள் சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, ஐந்து ஏக்கருக்கும் கீழ் நிலம் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் ஒவ்வொருவருக்கும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா ஒரு ஏக்கருக்கு சொட்டு நீர் பாசனத்துக்கான மானியமாக அரசு கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க.
இந்த பணத்தை நேரடியாக விவசாயிகள் கொடுத்தா அவங்க ஏதாவது ஒரு நிறுவனத்தினுடைய அந்த சொட்டு நீர் பைப்பை வாங்கி அவங்களுடைய தன்மைக்கு தக்கபடி போட்டுக்குவாங்க. ஆனால் மாநில அரசு அப்படி தர்றதில்லை, வேளாண்மைத்துறை அப்படி தர்றதில்லை, தோட்டக்கலைத்துறையும் தர்றதில்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கீகாரம் பெற்றிருக்கிற ஒரு சில நிறுவனங்களுக்கு மட்டும்தான் அந்த டெண்டரை கொடுக்குறாங்க. அந்த அதிகாரிகள் நம்ம தோட்டத்தை வந்து ஆய்வு பண்ணிவிட்டு உங்கள் தோட்டத்துக்கு ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரரூவா செலவாகும், இதில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அரசு கொடுத்துரும், நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி நம்மகிட்ட காசை வாங்கிடுறாங்க. இந்த பதினஞ்சாயிரரூபா நாலு ஏக்கருக்கு வாங்கினாங்கன்னா அறுபதாயிரரூபா வாங்கிட்டு போயிட்டு அந்த அறுபதாயிரம் ரூபாயிலேயே நம்ம தோட்டத்துக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாம் கொண்டாந்து போடுறாங்க. அரசு கொடுக்குற அந்த மானியங்கிற தொகை முழுக்க அதிகாரிகளுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் தான் போகுது. இதை உறுதிப்படுத்தணும்னா பல இடங்களில் நாங்களும் இவங்க சொன்ன அந்த இருபத்தி ஐயாயிரரூபா மானியத்துக்கு மேலே வரக்கூடிய பதினஞ்சாயிரரூபா கொள்முதல் பண்ண போதுமான வந்தால் அந்த தொகையிலேயே நமக்கு தேவையான முழு உபகரணத்தையும் தனியார் நிறுவனங்கள்லேருந்து நம்ம வாங்கி போட்டுக்க முடியுது. அதாவது அரசு கொடுக்கறதை விடவும் தரமானதாக இது இருக்கிறாங்க. இந்த அளவில் தான் அரசினுடைய திட்டங்கள் எல்லாமே மக்களை, குறிப்பாக விவசாயிகளை நோக்கி போயிட்டுருக்குது. வேளாண்மை துறையும் தோட்டக்கலைத்துறையும் முழுக்க முழுக்க அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் லாபம் கொடுக்குற துறை தானே தவிர விவசாயிகளுக்கு பயனுள்ள துறை இல்லை அப்படிங்கிறத எல்லா விவசாயிகளுமே சொல்கிறாங்க. இப்போ மாம்பழ விவசாயிகள் மிக மோசமான பாதிப்பில் இருக்காங்க. இவங்களுடைய இந்த குறைந்தபட்ச கோரிக்கை இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு எங்களுக்கு முப்பதாயிரரூவா செலவாயிருக்கு. அந்த முப்பதாயிரம் ரூபாயை மாநில அரசு எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். அப்போ தான் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் மாமரத்தை வச்சுருக்க முடியும். இல்லைன்னா மாமரத்தை நாங்கள் வெட்டிட்டு வேறு தொழிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துடுவோம். மத்திய மாநில அரசுகள் எல்லாமே காடு வளர்க்கணும், மரங்களை வளர்க்கணும், மரத்தினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல ஆயிரம் கோடி ரூபாயை செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே முப்பது நாற்பது வருஷம் வளர்ந்த மரங்களை வச்சுக்கிட்டு மாமர விவசாயிகள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. அரசினுடைய பல்வேறு துறையின் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான நிதிகளை ஒரு ஒருங்கிணைப்பின் மூலமாக இந்த மாமர விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு கொடுத்து உதவுவதன் மூலமாக பல ஆயிரம் மரங்களை புதுசாக நட்ட மாதிரி இருக்கும், இருக்கிற மரங்களை காப்பாற்றுற மாதிரி இருக்கும். இதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் வேளாண்மைத்துறை அமைச்சரும் வனத்துறை அமைச்சரும் கலந்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து மாம்பழ விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சியை எடுக்கணும். அதே மாதிரி ஒரு மாம்பழ உற்பத்தியாளர்கிட்டருந்து அந்த மாம்பழத்தை சாப்பிடுகின்ற நம்ம சாதாரண நுகர்வோர்கிட்ட வர வரைக்கும் பல கட்டங்களை தாண்டி வருது. இந்த பல கட்டங்களை தாண்டி வர்றதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஏற்படக்கூடிய குளறுபடி கடைசியாக மாம்பழத்தை சாப்பிட்றவனுக்கான பாதிப்பை உருவாக்குது. மாம்பழத்தை சாப்பிட்றவனுக்கு வரப்படக்கூடிய பாதிப்பு அடுத்த ஆண்டு மாம்பழ உற்பத்தியாளனுக்கு வருது. அந்த நிலையில் தான் இப்போ நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். இடையில் இருக்கக்கூடிய இந்த ரசாயனத்தின் மூலமாக பழுக்க வைக்கிற முறை, கல்தார் பயன்படுத்துகிற முறை, இதை எல்லாமே மாநில அரசு சரியாக கவனித்து கட்டுப்படுத்தினா மட்டும்தான் மாம்பழ உற்பத்தியாளர்களும் ச சந்தோஷமாக இருக்க முடியும், மாம்பழம் சாப்பிடக்கூடியவனும் சந்தோஷமாக இருக்க முடியும். மாம்பழம் சாப்பிட்றவன் விருப்பம் இல்லாமல் மாம்பழத்தை சாப்பிட மாட்டான். அப்படி சாப்பிடலைன்னா உற்பத்தியாளர் பாதிக்கப்படுவான். இந்த சங்கிலி தொடரை அரசு சரியாக கவனிக்கணும். வேளாண்மைத்துறையும் தோட்டக்கலைத்துறையும் உணவு பாதுகாப்புத்துறையும் சரியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளோடு இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.